இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் மீண்டும் jayalalitha முதல்வரான போது யாரை நிதியமைச்சராக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. அப்போது அதிமுகவில் jayalalithaவுக்கு அடுத்த இடத்தில் இருந்தவர் opanneerselvam. ஆம், jayalalithaவின் முந்தைய அரசில் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்து பிறகு jayalalitha முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தபோது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக செயல்பட்டவர் opanneerselvam. அதிமுகவின் பொருளாளரும் கூட. ஆகவே அவருக்கே நிதியமைச்சர் பொறுப்பை கொடுத்தார் முதலமைச்சர் jayalalitha. பின்னர் jayalalitha மீண்டும் முதலமைச்சரான போதும் நிதியமைச்சர் பொறுப்பு ஓ பன்னீர்செல்வத்திடமே தரப்பட்டது. பிறகு jayalalitha மரணமடைந்த பிறகு சில மாதங்களுக்கு ஓ பன்னீர்செல்வமே முதலமைச்சராக இருந்தார். அப்போது நிதித்துறை opanneerselvam வசமே இருந்தது. பிறகு தனிப்பட்ட காரணங்களுக்காக முதலமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்து opanneerselvam பதவி விலகினார். பிறகு அமைந்த edapadppalanisamy தலைமையிலான அரசில் நிதியமைச்சர் பொறுப்பு யாருக்கு தரப்படும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. பிறகு அதிமுகவுக்குள் ஏற்பட்ட சிக்கல்களை தீர்க்கும் முயற்சிகளில் ஒன்றாக ஓ பன்னீர்செல்வத்தை இணைக்கும் முயற்சிகள் தொடங்கின. அதன்படி edapadppalanisamy, opanneerselvam இருவரும் இணைந்ததைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் பதவி ஓ பன்னீர்செல்வத்திற்கு தரப்பட்டது. கட்சியில் முதலிடத்திலும் ஆட்சியில் இரண்டாம் இடத்திலும் இருந்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு நிதித்துறை ஒதுக்கப்பட்டது.